அடுத்ததாக மீன ராசி மீன லக்னம். இறுதியா அங்கதான் சனி பெயர்ச்சியே ஆகுறாரு.
ஆமாம் ஆமாம்.
நீர் ராசி நீங்க சொன்ன மாதிரி.
இல்லை, இப்போ எல்லாருமே வந்து மேசத்துக்கு ஏழரை சனி வருதுன்னொடனே அவன் பயந்துட்டான். இப்போ மீனம் வந்து ஜென்மச்சனி என்ன பண்ண போகுதோ அப்படின்ற ஒரு பயம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே வந்துருச்சு. இயற்கை தான். நம்ம எப்படி சிம்ம லக்னத்துக்கு எடுத்தோமோ அதே மாதிரி மீன லக்னத்துக்கு சனி வர்றார். சனி 2 அதிகாரம் வாங்குறார். ஒன்று லாபாதிபதி, இன்னொன்று விரையாதிபதி. இப்போ லாபம் வருமென்று கருதி அந்த விரயம் என்ற முதலீடு இது எதுலையும் பண்ணக்கூடாது. ஏன்னா அது கடலில் கலக்கின பெருங்காயமாக தான் போகும்.
ம் ம்
11ஆம் இடம் என்ற நட்பு ரீதியான உறவு லக்கணத்தில் வரும்போது புது நண்பர்கள் நிறைய வருவாங்க. அவங்க சொல் பேச்சை கேட்டனால இவன் வீணாக போயிடுவான். இது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
இதை விட சனி லக்கணத்துக்கு வந்தவுடனே இவன் கூட பிறந்த மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தேவைகளுக்காக இவன் உதவி பண்ணியே ஆகணுன்ற கட்டாய சூழல் வந்துடும்.
ஆமா. ஓகே.
அது நம்ம உறவு விட்டு கொடுக்க முடியாது, நம்ம செஞ்சு தான் ஆகணும். இது இருந்து இதில் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாது. அது செய்கிறதுனால எதுவும் கெடுதலா இல்லை, அப்போ அதை செஞ்சு தான் ஆகணும். அப்போ சனி 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இவன் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்றதுல அது வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். கையில் காசு இருக்கிற நேரம் செலவு வராது, செலவு இருக்கிற நேரம் காசு இருக்காது. இந்த ரெண்டுமே அவனுக்கு வரும் மீனலத்தில் பிறந்தவனுக்கு. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்பட்டான்னா அதையும் நம்ம ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இதில் குரு கடகத்துக்கு வரும்போது இவனுக்கு பிரச்சனை இல்லாமல் சால்வ் ஆயிரும்.
கண்டிப்பா.
இப்போ குரு 4ல் இருந்தால் அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த இடத்துல வந்து இவன் தேவைகளுக்காக என்ன செய்வான், பழைய சொத்துக்கள், அப்பா கொடுத்த சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு, அல்லது பழைய சொத்துக்கள் தான் அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதை கொஞ்சம் விற்க, அதாவது தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா அதை இவன் சமாளிச்சுக்கலாம் இல்லையா. அப்போ சனி வந்தவுடனே 7ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ மீனலக்கணத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, மனைவியினுடைய ஆரோக்கியம் வந்து எப்பயுமே குறைவாக தான் இருக்கும்.
சில கணவன் மனைவி ரெண்டு பேருமே மீன ராசியிலேயே இருப்பாங்க, இல்ல மீன லக்னக்காரங்களாவே இருப்பாங்க.
அவங்க எல்லாம் ஈஸியாக ஈக்குவல் பண்ணி போயிடுவாங்க.
அது பிரச்சனை கிடையாது.
ஆமாம், ஒன்றா சேர்ந்துக்கிட்டா எங்களுங்க வெளியில் இருக்கும்போது ரெண்டு பேரும் அப்படி முத்தமலை பொழிவாங்க. ஒன்று சேர்ந்தவொன்னே காரசாரமாக வாக்குவாதம் பண்ணிக்கிடுவாங்க.
ம்
இவங்க ஐயா சத்தம் போடுறாங்களேன்னு சொல்லி நம்ம போய் மத்தியத்து போனோம்னா காலையில் ஒன்று ஓடிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நாம தான் வந்து வெக்கப்பட்டுட்டு வெளியே வரணும். இதுதான் அங்கே இருக்கிறது. அப்போ அவங்க சண்டை போடுறாங்கன்னா உள்ளே போயிடக்கூடாது.
ஆனால் ஜென்ரலாக வந்து மீனலக்கணத்தில் பிறந்தவனுடைய 7ஆம் இடம் என்பது அந்த கன்னி அந்த சனி பார்க்கறதுனால மனைவியினுடைய உடல்நிலை அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கணும்.
கவனமா பார்த்துக்கணும்.
சரியா? வேற எந்த ஒரு இல்லை. இப்போ இவனுக்கு கீழே இளைய சகோதரர் இருக்காங்கன்னா அவங்க இவனுக்கு ஒத்தாசை பண்ணுவாங்க, இவன் மூத்த சகோதரருக்கு ஒத்தாசை பண்ணணும்.
ம். ம்.
இதுதான் இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடியது ஒன்று.
ம்.
பட்டு ஆசை மட்டும் வந்துடவே கூடாது. இரவு நேர பயணத்தை மீனலக்கணத்தில் பிறந்தவங்க தவிர்த்துடணும். எப்பேற்பட்டதில் நைட்டு ஜானி இவங்கிட்ட இருக்கவே கூடாது. அப்போ நேரத்தோட வீட்டுக்கு வர ரெஸ்ட் எடுக்க. அப்போ சில பேர் என்ன செய்வாங்க, இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக ஒரு ஏதாவது கம்பெனி ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியில் இருந்தால் தான் நைட் ஷிஃப்ட்டு.
ஆமா.
அப்போ இன்றைக்கி கால் சென்டர்லேயும் போய் நைட் ஷிஃப்ட்டு நிறைய பார்க்குறாங்க. இந்த நைட் டியூட்டி பார்க்குறது மட்டும் இவங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு கொஞ்சம் இருக்கும்.
ம். நிறைய ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களுக்கும் நைட்டு அந்த வெளிநாட்டுலயும் இதுலயும் அந்த டைமிங் வித்தியாசத்துல அப்படிதான் வேலை பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமாம் ஆமாம், எஸ், அது மட்டும் கொஞ்சம் அதில் தான் இவங்களுக்கு இந்த sani peyarchi ஆனவங்களாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும்.
உடல்நிலை. ஓகே.
வேறபடி இது வந்து இப்போ இதில் எப்படி பண்ணலாம் எப்படின்னா, சனிக்கு 2ஆம் இடம், இவங்களுக்கு தனஸ்தானம், செவ்வாய் வந்து தன பாக்கியாதிபதி. இப்போ தன பாக்கியாதிபதி வந்து சனி பார்க்குற நேரம் அப்படின்னா என்ன, தனுசு செவ்வாய் வரணும், இல்லை கன்னியில் செவ்வாய் வரணும். இந்த நேரத்தில் இவங்களுக்கு பொருளாதாரமெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வரும், காசு பணமெல்லாம் நல்லா வரும். இதை விட என்ன அப்படின்னா, இந்த குரு மிதுனத்துக்கு போகக்கூடிய காலம், அந்த நேரத்தில் செவ்வாய் வந்து கடகத்திலே இருக்கிறாரு அப்படின்னா இவங்களுக்கு செல்வம் நல்லா சேரும். ஏன்னா லக்னாதிபதி பத்துக்குடையவர், தனகாரகன், தனகாரனுக்கு இரண்டில் தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி. அப்போ இவங்களுக்கு அபரிவிதமான, இப்போ அந்த சனி இங்கே சைலண்ட் ஆயிடுவார்.
ம்.
அபரிவிதமான செல்வத்தை இவனுக்கு சனி பயிற்சினால் வரக்கூடிய பலனை விட இந்த குரு பயிற்சி குருவினுடைய நிலையிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் ஜாஸ்தி. அதனால் இவன் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிரக நிலை இவனுக்கு பூராமே நல்லா இருக்கும். எப்பயுமே மீனத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா இவன் பழனி முருகனை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நல்லது.
ஏன்னா பழனி முருகனை வழிபட வழிபட இவனுக்கு நல்ல செல்வ செழிப்பு. அதே மாதிரி ஆற்றுப்படுகையில் இருக்கக்கூடிய நதிக்கரையில், அதாவது நதிக்கரையில் இருக்கக்கூடிய, அதாவது கடல் தீரத்தில் இருக்கக்கூடிய alaya vazhipadu இருக்குல்ல, அது நல்லா செய்யலாம். ஜீவசமாதி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்யலாம். மகான்களுடைய வழிபாடு ரொம்ப நல்லது. என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, இத்தனை லக்கணத்தில் பிறந்தோம், யாராக இருந்தாலும் சரி, இப்போ சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்டார், அது 12ஆம் இடம். நாம் செய்யக்கூடிய தர்மம் என்ன அப்படின்னா, அதாவது எப்படின்னா, ஆதரவற்ற முதியோர்கள், உடல் ஊனமற்றவர்கள், அதை விட நமக்காக தூய்மை பணி செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு செய்ய செய்ய நாம் நல்லா இருக்கும்.
சரியா? இதை செஞ்சாலே நல்லது. எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது sani peyarchi. பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனியை பார்த்து யாருமே பயப்பட வேண்டாம்.
இப்ப இந்த மீன ராசி லக்னக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய மாதம் இல்ல இந்த மாதிரி டயத்துல நீங்க இதை பண்ணாதீங்க அப்படின்னா என்ன? அதோட வந்து நம்ம
ஆமாம், இல்லை இந்த நேரத்தில் பண்ணாதீங்க அப்படின்னா, இப்போ மீனலக்கணத்தில் பிறந்தவனுக்கு வந்து நான் இந்த சனி பெயர்ச்சியை வச்சு திருமணம் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்க சொல்லுவேன்.
ஓகே, அந்த ஒரு 2 வருஷ காலம் வந்து தள்ளி போடணும்.
ஆமாம், கொஞ்சம் திருமணத்தை வந்து தாமதப்படுத்திக்கிறது நல்லது.
ம் ம்
இந்த காலத்தில் திருமணம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னா உகந்த மாதத்தை, மீன லக்கணத்துக்கு மட்டும் உகந்த மாதத்தை செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒன்று வைகாசி இல்லை தை, இந்த 2 மாதத்தை வரை கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம்
அப்போ இந்த வட்டம் வைகாசிலையும் பண்ணலாமா தைலையும் பண்ணலாமா? அதுக்கு சோர்ஸ் இதில் இல்லை. அதனால் கல்யாணத்தை மட்டும் தள்ளி போட்டுக்கிறது நல்லது.
நல்லது.
வாகனத்தில் போகும்போது இந்த மீன தான் சொல்ல, இரவு நேர பயணம் வேண்டாம். எப்பயுமே வாகனத்தில் ஒரு கவனத்தை வச்சுக்கணும். என்ன, அதே மாதிரி விசுக்குன்னு வர்றாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆர் ஏஜென்சி ஐட்டம், இதெல்லாம் இவங்களுக்கு வரும். என்ன வரும்போது விசுக்குன்னா மூணாம் இடத்தை சனி பார்க்குறாரு, விசுக்குன்னு செக்கப் போட்டு கையில் கொடுத்துடக்கூடாது, பவுன்ஸ் ஆயிரும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கொடுக்குறது தான் பெஸ்ட். சரியா?
அருமை அருமை.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா 12 லக்னக்காரர்களுக்கும் இந்த sani peyarchi எப்படி இருக்கும், அவங்க எந்த தெய்வத்தை வணங்கினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி விரிவா தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வந்து திருவருளோட பயணிப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஜாதக ரீதியாகவும் கோவில் ரீதியாகவும் நம்ம வந்து ஆன்மீக சம்பந்தமாகவும் நிறைய பேசுவோம் ஐயா.
பேசுவோம், நிறைய பேசுவோம்.
அருமையான பதிவு கொடுத்ததுக்கு.
நல்லது. திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் நான் வணங்கும் வளநாடு சித்தர் சாது சுந்தர சுவாமிகள் உங்கள் இல்லமெல்லாம் வந்திருந்து நல்ல வளமும் நலமும் தந்தரல வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.